வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துவை கூப்பிட்டு அந்த மகாலிங்க தலைவர் பேசுகிறாரு. பேசி, தம்பி உன் வீட்டம்மா டெக்கரேஷன் எல்லாம் பயங்கரமாக பக்காவாக பண்ணுதுன்னு கேள்விப்பட்டேன். நீ வேறு கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணுறியாம். நீ நம்ம மகா கல்யாணத்துக்கு என்ன நீங்கள் ரெண்டு பேரும் நின்று செமையாக செஞ்சிடணும் அப்படிங்கிறாங்க. ஆ பண்ணிடலாம் தலைவரே அப்படிங்கிறாங்க. ரவி அவனுக்கு அட்வான்ஸை கொடு அப்படிங்கிறாங்க. அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க. என் தம்பி பேர் கூட ரவி தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு, மீனா ஒரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஆர்டருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு கல்யாண ஆர்டர் தான். ஆனால் கல்யாணத்தில் எல்லாமே நம்ம தான் செய்யணும். எல்லாமே நம்ம எப்படிங்க செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா, சமையலுக்கு வந்து நம்ம ரவிட்ட கொடுத்துடலாம், டெக்கரேஷன் வேலையும் பூ அலங்காரம் காரு அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். வரவேற்புக்கு ஒரு 10 பேரை வாசலில் நிறுத்தணும், அவங்க பன்னீர் கிண்ணீர் தெளிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் சேர் பெஞ்சு போட வைக்க எல்லாத்துக்குமே நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. எங்க அவர் பெரிய ஒரு அரசியல்வாதிங்க, அவங்களுக்கு எத்தனை பேரை தெரியும், எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறாங்க. மீனா, எத்தனை பேர் வந்தானே உன் கூட நான் சப்போர்ட்டுக்கு இருக்கேன் சரிதானா. என் கார் ஸ்டாண்டில் உள்ள டிரைவர்கள் யார் யாருக்கு வேலை இல்லையோ அவங்கள நம்ம பயன்படுத்திப்போம். அது போக உனக்கு தெரிஞ்ச அக்காக்கெல்லாம் கூப்பிடு, உன் அம்மாவுக்கு தெரிஞ்ச ஆட்களை கூப்பிடு, சீதாவையும் நம்ம மாப்பிள்ளை சத்யாவையும் கூப்பிட்டுப்போம், எல்லோரும் வச்சு சிறப்பாக பண்ணிடுவோம். தலைவர் வந்து சூப்பராக பண்ணி கொடுப்பான், எவ்வளோ காசுனாலும் வாங்கிக்கா. இது உனக்கு அட்வான்ஸ் தந்திருக்கேன், உனக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அப்பப்போ வந்து பில் வாங்கிக்கா. இன்னும் கல்யாணத்துக்கு வந்துட்டு கரெக்டாக 15 நாள் இருக்குது. இந்த 15 நாளில் என்னென்ன செய்யறதுக்கு ஐடியா பண்ணணுமோ பண்ணிக்கப்பா, ஆனால் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். கல்யாணத்தில் கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு மேலே வருவாங்க. அவ்வளோ பேரும் சாப்பிடணும், அவ்வளோ பேரும் இந்த மண்டபத்துக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அப்போ எந்த மண்டபங்க அப்படிங்கிறாங்க. மீனா, சென்னையிலே பெரிய மண்டபம் எந்த மண்டபம்? இந்த இடத்துல இருக்கிற இந்த மண்டபம் தானே, அந்த மண்டபத்தில் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, ஏங்க அந்த மண்டபத்தில் நம்மளுக்கு ஆர்டர் வருமானு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஒட்டுமொத்த ஆர்டர் நம்மளுக்கு வந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க. மீனா, அதுதான் வந்து உன் திறமை அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் இல்லைன்னா வந்திருக்காது அப்படிங்கிறாங்க. மீனா, முதல்ல நீ வந்து ஒரு 500 மாலை கட்டி கொடுத்த, அதுலேயே அந்த சார் அசந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற வேலைலாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு தான் கூப்பிட்டு ஆர்டர் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்றாங்க. முத்து வந்துடுறாரு வீட்டுக்கு. வந்துட்டு நம்ம அட்வான்ஸ்லாம் கொடுக்க போகணும்னா அங்கே இங்கேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, சும்மா 100 பூவுக்கும் 50 பூவுக்கும் அங்கே போகணும் இங்கே போகணுன்ட்டு இருக்காத, ஒழுங்காக சமைக்கிறது வேலையை பாரு, மதியம் சமைச்சு கொண்டு என் நடன பள்ளியில் கொடுக்க பாரு அப்படிங்கிறாங்க.
சரி அத்தை அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து மீனாவும் வெளியே கிளம்பி அங்கங்கே அட்வான்ஸை கொடுத்துட்டு வராங்க. எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி தயார் பண்ணிடுறாங்க. அப்போ வீட்டில் வந்து மீனா சமைச்சிட்டு சாப்பாடும் கொடுத்துட்றாங்க. இங்கே விஜயா நல்லாவே சாப்பிட்டுட்ருக்காங்க. பார்வதி வீட்டில் ருசிச்சு ருசித்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ சிந்தாமணி வராங்க. என்ன மாஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தேன், ஆனால் நீங்கள் செய்ய லாய்க்கில்லை அப்படிங்கிறாங்க. என்ன சிந்தாமணி வர வர மரியாதை குறையுது அப்படிங்கிறாங்க. இல்லை மாஸ்டர், உங்கள் வீட்டில் தான் உங்களுக்கு மரியாதை இல்லையா, உங்களால் தான் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியலையா, என்ன அந்த மீனாவுக்கு பெரிய ஆர்டர் எதுவும் வந்திருக்கா சொல்லு, நான் நிப்பாட்டிடுறேன் அப்படிங்கிறாங்க. பெரிய ஆர்டர்னால் டெக்கரேஷன் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஆர்டர் அவளுக்கு போயிருக்கு, பல லட்ச ரூபா அவளுக்கு கைமாற போகுது அப்படிங்கிறாங்க. என்னது பல லட்சம் கைமாற போதா அப்படிங்கிறாங்க. ஆமாம், பல லட்சம் கைமாற போகுது. சமையல் வேலையிலேருந்து என்ன பன்னீர் தெளிக்கிறதுலேருந்து டெக்கரேஷன்லேருந்து எல்லா வேலையுமே மீனா தாங்க கான்ட்ராக்டுக்காரி. அவள் அந்த வேலையை மட்டும் செஞ்சிட்டான் இந்த சிட்டிக்குள்ளே நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. என்ன இனிமேல் மட்டும் நான் தொழில் செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத மீனா தான் முடிவு பண்ணணும், அந்த இடத்துக்கு அவள் இருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பார்வதி, பரவாயில்லையே, நீங்கள் 25 வருஷமாக தொழில் பண்ணுறீங்க, 30 வருஷமாக தொழில் பண்ணுறீங்கன்னு சொல்லுதீங்க சிந்தாமணி, ஆனால் மீனா தொழில் பண்ணி ஒரு 5 மாதத்தில் இந்த சிட்டியில் பெரிய ஆளாக வரான்னா சாதாரண விஷயமா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏய் பார்வதி வாயை மூடு அப்படிங்கிறாங்க. நீ வாயை மூட சொன்னாலும் சரி தான், மூட சொல்லாட்டிலும் சரி தான் விஜயா, மீனா குணத்துக்கும் முத்து குணத்துக்கும் அவங்க திறமைக்கும் கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவாங்க. இறைவன் கொடுப்பதை யாராவது என்ன செய்ய முடியும், நிப்பாட்டிட முடியுமா? முடியாதுல்ல. அவங்களுக்கு நடக்குது நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் இவங்களே உங்களுக்கு எதிராக இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த பார்வதிக்கு எப்போ வந்தாலும் அந்த மீனா சாப்பாடு காப்பிலாம் கொடுப்பான், அதுக்கு அவங்க சைடே சாய ஆரம்பிச்சிட்டான். ஆனால் ஒரு சில விஷயத்த அவர்கிட்ட சொல்ல மாட்டான், என் ஃப்ரெண்டுன்னு என் பக்கத்துலேயே வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா ரொம்ப ஷவுட்டாக பேசுகிற, என் வீட்டில் உனக்கு நடன பள்ளி நடத்துறதுக்கு ஃப்ரீயாக தந்திருக்கேன், ரொம்ப குறைச்சி மதிப்பிடாத என்ன, நீ என் ஃப்ரெண்டு, அது போக உன் பிள்ளைகள் பூரா என் பிள்ளைகளை நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் நீ என்ன பண்ணாலும் சரி சரின்னு பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த முத்து மீனாவை கெடுக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னத்தை நீ சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனை பார்த்து போயிடுறாங்க. சிந்தாமணி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் உங்களுக்கு மாதம் மாதம் நான் வந்து சம்பளம் மாதிரி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தருவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாஸ்டர், எனக்கு வந்து மீனா வேலையை மட்டும் நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆர்டரும் எனக்கு தான் வரும். வரும்போது எனக்கு வர லாபத்தில் உங்களுக்கு பாதி எனக்கு பாதி, கிட்டத்தட்ட மாதமே எனக்கு ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வருமானம் வருதுன்னா 10 லட்ச ரூபா உங்களுக்கு தந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. என்னது மாதம் 10 லட்ச ரூபா எனக்கு தருவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, மீனா வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ நான் செல்லை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டா அப்படிங்கிறாங்க. ஏன் வேறு செல்லில் பண்ணிட முடியாதா அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? அவள் பூ வியாபாரமே பண்ணாத அளவுக்கு பண்ணுறேன் அப்படின்னீங்க. அதுக்கு மூலம் அவள் கை தான், கையை முறிச்சிருந்தேன் நீங்கள், ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. ஆமாம், கை இருந்தால் தானே பூ கட்டுவா, அவளையே பார்க்க முடியலன்னா அவள் எப்படி தொழிலை பார்ப்பா? எதையாவது பண்ணுங்க மாஸ்டர், அவளுக்கு வந்து கையோ காலோ முறிஞ்சிட்டுனா வரவே மாட்டாள், ஒரு இடத்துல கிடப்பா, நான் பேசாமல் பேசி ஆர்டர் நானே செஞ்சுருவேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கும்போது எப்போவும் இதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அவங்க அட்வான்ஸு வாங்கிட்டாங்க, வெயிட்டான அமௌண்ட்டு வாங்கிட்டாங்க, அவங்க வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, நாளையிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நாளையிலேருந்து மீனாவை வெளியே வர விடாமல் ஆக்கணும். அப்படி ஆக்குனீங்கனாக்கா உங்களுக்கு நான் மாதம் மாதம் 10 லட்ச ரூபா தருவேன். இப்போ அட்வான்ஸாக உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபா நான் போட்டு விட்றேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் தான் தாங்க அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி, ஏ பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. என் அக்கௌண்ட் நம்பர் எங்கே வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிறாங்க. இனிய பார்ட்னர் ஆகிட்டாங்க இந்த சிந்தாமணி, இனிமேல் வந்து இந்த சிந்தாமணிக்கு ஒரு ஆர்டர் எல்லாமே பாதி வருமானம் எனக்கு அப்படிங்கிறாங்க. ஏய், ஆதாயம் இல்லாமல் ஆற்றுல யாரும் இறங்குவாங்களா? அந்த சிந்தாமணிக்கு ஏகப்பட்ட டேமேஜ் வந்து மீனாவால். இப்போ மீனா வந்து வேலை செய்யலைன்னா அந்த வருமானம் பூரா அந்த சிந்தாமணி தான் வரும். அதுக்கு ஒன்றை பயன்படுத்துகிறாங்க, பார்த்துக்கோ. 1000 தான் இருந்தாலும் மீனா உன் மருமவா, உன் மருமவ கெட்டு போய் நீ சந்தோஷப்பட போறியா அப்படிங்கிறாங்க. அவளையும் மருமகளாவே நினைக்க போகிறதில்ல, இவன் மாதம் 10 லட்ச ரூபா வருமானம் தருதுன்னு சொல்கிறாங்க. என் அக்கௌண்ட் நம்பர் அங்கே முதல்ல கொடு அப்படிங்கிறாங்க. அதில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அக்கௌண்ட் நம்பரை கொடுக்குறாங்க. செல்லுலே ஏய் இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புடா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நல்லா அனுப்பி விட்றாங்க. மாஸ்டர் ஏறிடுச்சு ஏறிடுச்சான்னு பாருங்கள் அப்படின்னு ஒன்று. ஆமாம் ஏறிடுச்சு, 2 லட்சம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர சிரிப்பு. அப்போ பார்வதி பார்க்குறாங்க, என்ன தான் பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனாலும் இவங்க பிளான் வந்து சரி கிடையாது. 2 லட்ச ரூபா கொடுத்து இந்த சிந்தாமணி வந்து வேலையை கிடக்குன்னு நினைக்காங்கன்னா அவளுக்கு எத்தனை லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன தான் பேசாமல் விட்டு கேட்காங்க. அப்போ தான் சிந்தாமணி சொல்லுதாங்க, மாஸ்டர் இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு நான் வந்ததில்லை, எல்லார் வீட்லேயுமே ஒரு மாடிப்படி இருக்கும். உங்கள் வீட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் பேச வச்சு பார்க்கும்போது உங்கள் மீனா தான் துணிமணி சோப்பு போட்டு காய போட வைக்க எல்லா வேலையும் செய்வாங்கன்ட்டு நல்லாவே தெரியுது. நீங்கள் வந்துட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. எப்போ செய்ய போகிறீங்க மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. காலையில் எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. மீனா சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு 11 மணிக்கு தான் கிளம்புவாள். என்ன கிளம்பும்போது நான் வந்து அவளை கீழே விழ வச்சு கையும் காலையும் நான் வந்து முறிச்சு விட்ருந்தேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படி மாஸ்டர் முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே நல்லெண்ணெயை வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு போய் எங்கள் மாடி படியில் நான் ஊற்றி வச்சுருந்தேன். முந்தின நாள் நான் என் துணிமணியை நானே சோப்பு போட்டு மாடியில் காய போடுதேன். காய போட்டு துணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அனுப்புதேன். எப்படியும் வேலைக்கு போகிற அவசரத்தில் ஓடி போவாள். ஓடி போய் துணி எடுத்துகிட்டு ஓடி வருவாள். பொத்துன்னு விழுந்து கை கால் நொறிஞ்சிரும். மாடி படியிலேருந்து உருளும் போது கண்டிப்பாக கையும் காலும் நொறிஞ்சிரும். கை கால் நொறிஞ்சிட்டுனா மீனாவால் பூவும் கட்ட முடியாது, இந்த டெக்கரேஷன் வேலையும் செய்ய முடியாது. அவளே வந்து ஆஸ்பத்திரியில் தானே இருப்பாள் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் சூப்பர் ஐடியா மாஸ்டர், இப்போ இருங்க நானே சூப்பர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி ஒரு நய நல்லெண்ணெய் வாங்கிட்டு வா, நல்லா பசை இருக்கணும், வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது கூட சேர்ந்து எதையாவது ஒரு ஆயிலை கலந்துரு, ரொம்ப பசை இருக்கிறத அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லி கலந்து கொண்டு கொடுக்காங்க. நாளைக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுதேன். எங்கள் வீட்டிலேருந்து 10 மணிக்கு எல்லோரும் கிளம்புவாங்க. 11 மணிக்கு ஷம்முன்னு பண்ணிவிட்டு அவள் 12 மணிக்கு மேலே தான் வெளியே போவாள். நான் 11 மணிக்கு பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அட பாவிகளா இப்படியா பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி நினைக்காங்க. அந்த மீனா எவ்வளோ நல்ல பிள்ளை, இந்த விஜயாவும் இந்த சிந்தாமணியும் சேர்ந்து இப்படி பண்ணுறாங்க. சிந்தாமணி சூழ்ச்சி தெரியாமல் இந்த விஜயாவும் வந்து பணத்துக்காக சரி சரிங்கால, சொந்த மருமகன்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேங்கால. நம்ம சும்மா விட்டுறக்கூடாது. இப்போ சொன்னால் கண்டிப்பாக முத்து வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை பண்ணுவான். நம்ம வந்து கரெக்டாக இந்த சிந்தாமணி கொடுக்குற பிளானை நம்ம முடிக்கணும்னா கண்டிப்பாக வீட்டை விட்டு எல்லோரும் வெளியே போகிற டயத்தை கனெக்ட் பண்ணி நம்ம மீனாட்ட ஏதோ ஒரு வகையில் பேசணும், எப்படியாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலையில் கரெக்டாக அதே மாதிரி மறுநாள் காலையில் எல்லோரும் வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ எல்லோரும் வேலைக்கு அனுப்பிட்டு சரி மதியம் சாப்பாடு சமைச்சி வச்சுட்டு நம்ம போவோம், நம்ம பூ எல்லாம் கொடுத்துட்டு வர்றதுக்கு எப்படியும் நேரம் 1 மணி ஆயிரும், மதியம் வயிறு பசிக்கும். அப்போது அந்த டயத்தில் சாப்பாடு கொண்டு அத்தைக்கு கொடுத்துடலாம், மீதி யாராவது வந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க சமைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமையல் முடிச்சுட்டு மீனா சாப்பிட்றாங்க. ரைட்டு, இதுதான் சரியான டைம், அவள் சாப்பிட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயை தூக்கிட்டு போய் மாடிப்படியில் பூரா எண்ணெயை ஊற்றி வச்சிடுறாங்க நல்லா குளிர. அப்போது ஏ மீனா என்னடி செய்கிற அப்படிங்கிறாங்க. அத்தை இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படிங்க. சாப்பிட்டல, மாடியில் என் துணிமணிலாம் சோப்பு போட்டு போட்டு போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் எப்போ சோப்பு போட்டு போட்டீங்க, நான் என்கிட்ட சொன்னால் தான் நான் பண்ணி தந்துருப்பேனே அப்படிங்கிறாங்க. ஏ எல்லாம் உன்ட்ட சொல்லணுமாடி, நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த துணி எடுக்க போகிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க. பார்வதி ஃபோன் பண்ணி என்ன மீனா என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. உடனே மாடியில் துணி எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, துணி எடுக்க வந்தியா அப்படின்னு சொல்லி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா மேலும் குளிர ஊற்றுறாங்க. முதல்ல லைட்டாக இருந்திருக்கு, அவளுக்கு சரியாக தெரியலை, விழலை. இப்போ வசமாக விழணும்னு நல்ல குளிர ஊற்றி வச்சுருக்காங்க. நடந்தாலே பொத்துன்னு விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்வதி அண்ணிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. மீனா எனக்கு வந்து இது சமைக்கணும், அதுக்கு எப்படிலாம் செய்யணும் அப்படிலாம் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜயா வந்து என்னாச்சு மீனா போனவளை காங்கலையே அப்படின்னு சொல்லி, மீனா என் மீனாங்கிறாங்க. சவுண்டே இல்லை. அங்கே பார்வதிகிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி தான் வந்து இந்த விஜயா பிளானை ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா உன் வீட்டில் ஏணிப்படி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. வெளியே கூடி டேரெக்டாக வர்ற மாதிரி ஒரு படி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை அப்படிங்கிறாங்க. அந்த வழியாக வாயேன், உன் வீட்டு முன்னாடி உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அத்தை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிமணிலாம் எடுத்துக்கிட்டு வெளியில் உள்ள படியில் இறங்கி வீட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. வந்து பார்க்குறாங்க, அத்தை நீங்கள் இல்லையே அப்படிங்கிறாங்க. இன்னமும் தாம்மா வருவேன், ஒரு 5 நிமிஷம் நில்லு அப்படிங்கிறாங்க. ஆ சரி அத்தை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் துணிமணியோடு நிற்காங்க கேட்டுக்குள்ளே. இங்கே விஜயா வந்து இன்னும் மீனாவை காங்கலையே, அவளுக்கு என்னாச்சு, அவன் இன்னும் என்னாச்சு, சுதாரிச்சுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்க போகிறாங்க. இங்கே விஜயா வழுக்கி விழுந்து கால் கையெல்லாம் நொறிஞ்சு அடையப்பா அடையமாங்காங்க. இங்கே சவுண்டு கேட்டு மீனா ஓடி போகிறாங்க. இங்கே படியில் உருண்டு வந்து இங்கே கிடக்காங்க. அத்தை என்னாச்சு, அத்தை என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு, முடியலை முடியலைங்கிறாங்க. அத்தை என்னதான் ஆச்சு எனக்கு ஒன்றும் புரியல அத்தை அப்படிங்கிறாங்க. ஏ முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டி போடி அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி அத்தை நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரி கூட்டி போகிறோம் அப்படிங்கிறாங்க. யாரம்மா அப்படிங்கிறாங்க. வேறு யார், எங்கள் அத்தையை தான், எங்கள் அத்தை மாடிப்படியிலேருந்து உருண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஓ, செஞ்சவனையே அந்த ஆளுக்கே வருதா இந்த சிந்தாமணி சூழ்ச்சியில் விஜயா இடுப்பு நொறிஞ்சு போச்சா, ரேட்டு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. இந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. அங்கே போயிடுறாங்க. இவங்க 2 பேர் இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே சிந்தாமணிக்கு பார்வதி ஃபோன் அடிக்காங்க. சிந்தாமணி நீங்கள் போட்ட பிளான் சக்ஸஸ் அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி அம்மா அந்த மீனா விழுந்து கை கால் நொறிஞ்சு போச்சா அப்படிங்கிறாங்க. நொறிஞ்சு போனது மீனாவுக்கு இல்லை, உங்கள் கையால் விஜயாவுக்கு தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் மாஸ்டர் என்ன ஊற்றின எண்ணெயிலே உங்கள் மாஸ்டரே பரண்டுட்டாங்க. உங்கள் மாஸ்டருடைய கை கால் நொறிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மாதத்துக்கு உங்கள் மாஸ்டர் எந்திரிக்க முடியாது. ஒரு மாதம் கழித்து பிளான் பண்ணுங்கள், அந்த பிளானையும் நான் சூவனாக்கி விட்ருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பார்வதி அப்படிங்கிறாங்க. இந்த பிளானை கெடுத்ததே நான் தான். எனக்கு பொண்ணு மாதிரி மீனா, மீனாவனுடைய நலனை நீங்கள் கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய பிளானை நான் கண்டிப்பாக கெடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ஓ, இந்த மீனாவை நம்ம ஏதாவது பண்ணணுன்னா அந்த பார்வதியை முதல்ல ஏதாவது பண்ணால் தான் முடியும் போல். இருக்கட்டும், பார்வதிக்கு நான் ஆப்பு வைக்கிறேன். பார்வதி வீட்டில் எந்த பெர்மிஷன் வாங்காமல் தானே அந்த நடன பள்ளி வச்சுருக்காங்க, நான் அதுக்கு ஆப்பு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் எந்த பெர்மிஷன் இல்லாமல் நடக்குது, நடத்துகிறவங்க பேர் இது, வீட்டு ஓனர் பேர் இது அப்படிங்கிறாங்க. சரிங்க, உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்வதி வீட்டுக்கு அதிகாரிகள் நேராக வந்து இந்த வீட்டில் நடனப்பள்ளி வச்சுருக்கிறது யார் அப்படிங்கிறாங்க.
என் ஃப்ரெண்டு விஜயா தான் அப்படிங்கிறாங்க. எந்த பெர்மிஷன் இல்லாமல் நடத்துறதுக்கு அவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அப்படிங்கிறாங்க. ஓஹோ, இது சிந்தாமணி வேலையாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்கிட்ட எல்லா பெர்மிஷன் இருக்குன்னு சொல்லி தான் நடத்துனாங்க, எதனாலும் அந்த விஜயாட்ட போய் கேளுங்க, விஜயா அட்ரஸ் இது, இப்போ இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அதிகாரிகள் சரி இந்த விஜயா விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம்.